ஜோன்னு பெய்யக்கூடிய அந்த மழையோடு சேர்த்து வரக்கூடிய அந்த இடி மின்னல் ஒரு விதமான பயத்தையும் அமைதியும் கொடுக்கக்கூடியது. இந்த மின்னல் எப்படி உருவாகுது? சில மின்னல்கள் நூறு ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணுவாங்க. எப்படி இது சாத்தியப்படுது? This is unsigned மிரட்டும் மின்னல். மழை மேகங்கள் இல்லைனா மின்னல் கண்டிப்பாக உருவாகாதுங்க. முதல்ல மழை மேகங்கள் எப்படி உருவாகுது? கால சுழற்சி முறையில் சூரியன் தரையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை சூடான ஆவியாக்கி மேலே அனுப்பும். இந்த சூடான காற்றும் ஆவியும் அப்டிராஃப்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை உருவாகுது. இப்படி மேலே போகக்கூடிய அந்த நீராவி குளிரடைஞ்சு சிறு சிறு நீர் துகள்களாக மாறும் மழை துளிகள். இந்த துளிகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து தான் மழை மேகங்களை உருவாக்குது. எந்த அளவுக்கு உயரமாக இந்த தண்ணீர் போகுதோ, மழை மேகங்கள் உருவாகுதோ, அதுக்கேற்ற மாதிரி சில மாற்றங்களும் மழை மேகத்துக்குள்ளேயே நடக்கும். சில துகள்கள் தண்ணீர் வடிவத்திலே இருக்கும். ஆனால் உயரம் போக போக டெம்பரேச்சர் வெப்பம் கம்மியாகும். ஸோ சில துளிகள் ஐஸா இல்லைனா ஸ்னோவாக மாறும். சில துளிகள் அந்த ஸ்னோவோட ஒன்றா சேர்ந்து கிரௌப்பலாக மாறும். கிரௌப்பல்னா மழை நீர், ஸ்னோ, அதாவது பனித்துளிகள், இது கூடவே சேர்ந்து சில சில உதிரி பாகங்கள், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து உருவாக்கப்படுறதான். இதோடைய அடர்த்தி அதிகமாக இருக்கும். அதனால் இது மழை மேகத்துலேருந்து கீழே வருங்க. பட் இதுவே பனித்துளிகளாக மாற்றப்பட்ட அந்த ஸ்னோ பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அடர்த்தி கம்மியாக இருக்கனால மேலே போக பார்க்கும். அப்டிராஃப்ட் மூலியமாக மழை மேகங்களுக்கு மேலே செல்லும். இப்படி மேலேயும் கீழேயும் மூவ்மெண்ட் நடத்திட்டு இருக்க அந்த சமயத்தில் இது ரெண்டும் அடிக்கடி உரசிக்குமா? உரசுற அந்த சமயத்தில் தான் எலக்ட்ரிக் சார்ஜஸ்ங்கிறது உருவாகுது. அதில் குரோப்பல் நெகட்டிவ் சார்ஜையும் மேலே போகக்கூடிய ஸ்னோ, அதாவது பனித்துளிகள் எல்லாமே பாசிட்டிவ் சார்ஜஸுமே எடுத்துக்கும். ஸோ மழை மேகங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோடைய மேல்புறம் டென்சிட்டி கம்மியாக பாசிட்டிவ் சார்ஜஸோட இருக்கும். கீழ்ப்புறத்தில் அதிக நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கும். இதுக்கும் கீழே சில அந்த பனித்துளிகள் மாட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது ஒரு பாக்கெட் ஆஃப் பாசிட்டிவ் சார்ஜை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். பட் எப்படி பார்த்தாலும் மேலே பாசிட்டிவ், கீழே நெகட்டிவ், அதுக்கும் கீழே ஒரு பாக்கெட் ஆஃப் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கலாம். இது ஒரு விதமான ட்ரைபோல் ஸ்ட்ரக்சர் எடுக்குது. சிம்பிளாக வானத்தில் தெரியக்கூடிய ஒவ்வொரு மழை மேகங்களும் ஒரு பேட்டரி போலங்க. இதை விட இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா சார்ஜஸை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கெப்பாசிட்டர்ஸ் மாதிரி. ஒரு மழை மேகத்துக்குள்ள hundred million volts of charges இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்டிராஃப்டில் இந்த மூவ்மெண்ட் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த சார்ஜஸ் அதிகமாகிட்டே போகும். இப்படி அதிகமாகிற அந்த சமயத்தில் கண்டிப்பாக அந்த எலக்ட்ரிசிட்டி ஒரு விதமான பேலன்ஸை தேடும். அந்த சார்ஜஸை டிஸ்சார்ஜ் பண்ண, அதாவது மொத்தமாக வெளிவிட ட்ரை பண்ணும். அந்த சமயத்தில் ஒரு மழை மேகத்துக்கு கீழே அதிகமான நெகட்டிவ் சார்ஜஸ் கூடும்போது அது அதுக்கு டேரெக்டாக கீழே இருக்கக்கூடிய தரைப்பகுதியில் இருக்க நெகட்டிவ் சார்ஜஸை ரிப்பல் பண்ணி அந்த மொத்த தரையுமே நெட் பாசிட்டிவாக மாற்றிடும். அதாவது தரைப்பகுதிகளில் அதிகமான பாசிட்டிவ் சார்ஜஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவும் ஒன்றா சேரணும். அப்படின்னா தான் இந்த எலக்ட்ரிசிட்டி டிஸ்சார்ஜுங்கிறது நடக்கும். ஆனால் இப்படி டேரெக்டாக சேர்க்க முடியாது. மொத்த நெகட்டிவ் சார்ஜ் அப்படியே துபுக்கிட்டேன்னு கீழே விழுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஏன்னா நடுவில் காற்று இருக்கும்போது அது ஒரு எக்ஸலன்ட் இன்சுலேட்டராக வேலை செய்யுது. அந்த இன்சுலேட்டரை கடந்து இந்த பாசிட்டிவ் சார்ஜை ரீச் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு நெகட்டிவ் சார்ஜும் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக தரையை நோக்கி வர ட்ரை பண்ணும். இந்த ஒரு பாதையை லீட் பண்ணி வரக்கூடிய அந்த நெகட்டிவ் சார்ஜை ஸ்டெப் லீடர்னு சொல்லுவாங்க. அந்த லீடரை ஃபாலோ பண்ணி தான் அந்த மற்ற நெகட்டிவ் சார்ஜஸ் பூமி நோக்கி வர ஆரம்பிக்கும். பட் ஒரே பாதையில் போய் அங்கே எதுவுமே கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அதனால் இந்த நெகட்டிவ் சார்ஜஸ் பிரான்ச் எடுக்கும். ஸோ நீ அங்கிட்டு போ, நான் இங்கிட்டு போகிறேன், யார் ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் பூமியை தொடுறான்னு பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டி இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா அந்த நெகட்டிவ் சார்ஜ் ஃபார்ம் ஆகி இருக்கும்போதே கீழே தரைப்பகுதியில் அதிகமான பாசிட்டிவ் சார்ஜ் பில்ட் ஆகியிருக்கும். தரைப்பகுதி ஃப்ளாட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் அதுவே ஏதாவது ஒரு பில்டிங்கோ மரமோ இல்லை டெலிஃபோன் கம்பமோ இருந்துச்சுன்னா அதுக்கு மேலேயும் இந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் ஃபார்ம் ஆகி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக இந்த டிஸ்சார்ஜ் நடத்தணும் தான் நெகட்டிவ் பூமி தேடி வரும். அந்த உயரமான பொசிஷனில் அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் கொஞ்சம் அதிகமாகவே பில்ட் ஆகியிருக்கும். நெகட்டிவ் அந்த பாசிட்டிவ் கூட தான் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண ட்ரை பண்ணும். அப்படின்னா தானே அந்த எலக்ட்ரிசிட்டி டக்குன்னு டிஸ்சார்ஜ் ஆகும். இந்த சமயத்தில் பூமி நோக்கி தேடி வரக்கூடிய அந்த நெகட்டிவ் சார்ஜஸ் போலவே பூமியிலிருந்துமே ஒரு விதமான டிஸ்சார்ஜ் வானத்தை நோக்கி போகுங்க. சின்ன கனெக்டிங் பாயிண்ட் மாதிரி. ஏன்னா கிளவுட்ல அதிகமான சார்ஜஸ் பில்ட் ஆகி இருக்க மாதிரியே அதுக்கு அப்படி கீழே தரைப்பகுதியிலையுமே சார்ஜஸ் அதிகமாக தான் பில்ட் ஆகியிருக்கும். அதுவுமே டிஸ்சார்ஜ் பண்ண ட்ரை பண்ணோம். பட் கம்பேரிட்டிவ்லி கிளவுட்ஸை விட மேகங்களை விட தரைப்பகுதியில் உருவாக்கக்கூடிய அந்த சார்ஜஸ் கம்மியாக இருக்க அந்த காரணத்தினால ஒரு சின்ன பூமியிலிருந்து ஒரு கனெக்ஷன் பாயிண்ட்டுங்கிறது பில்ட் ஆகும். இதை கனெக்டிங் லீடர்னு சொல்லுவாங்க. இந்த கனெக்டிங் லீடரும் ஸ்டெப்டு லீடரும் ஒன்றா சேரும்போது தான் மின்னல் உருவாகுது. இதனால் தான் மழை மேகங்களுக்கு கீழே நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் நிற்கும் போது உங்கள் முடியெல்லாம் நட்டுக்கிச்சுன்னா வெல் அந்த இடத்துல கூடிய சீக்கிரம் மின்னல் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை சுற்றி அதிகமான அந்த பாசிட்டிவ் சார்ஜஸோ நெகட்டிவ் சார்ஜஸோ பில்ட் ஆகியிருக்கு. சில முக்கியமான மின்னல் அடிக்கிற அந்த வீடியோஸை ஸ்லோ டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டிங் லீடரை உங்களால் தெளிவாக நோட் பண்ண முடியும். ஸோ மின்னல் எத்தனை பிரான்ச்சஸ் எடுத்தாலும் எந்த முதல் பிரான்ச் அந்த கனெக்டிங் லீடரோட ஜாயின் ஆகுதோ அதிலே மொத்த எனர்ஜியுமே டிஸ்சார்ஜ் ஆகிடும். மற்ற பிரான்ச்சஸ்க்கு வேலையே இல்லாமல் போயிடும். சிம்பிளாக வானத்திலிருந்து அந்த பிரான்ச்சை உருவாக்கக்கூடிய அந்த மின்னல் வர மாதிரி பூமியில இருந்துமே அந்த சார்ஜஸ் ஒரு விதமான மின்னல் ஃபார்மேஷன் இருக்குதாங்க பார்க்குது. அண்ட் இதுலேயுமே நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் தான் கனெக்டிங் லீடர் உருவாகணுங்கிற அவசியம் கிடையாது. எது முதல்ல அந்த ஸ்டெப் லீடர் கூட சேருதோ அங்கே தான் இந்த மின்னலுங்கிறது ஃபார்ம் ஆகுது. சேராத மற்ற கனெக்டிங் லீடர் அப்படியே மறைஞ்சு போயிடும். ஒரே இடத்துல ரெண்டு முறை இடி விழாதுன்னு சொல்லுவாங்க. பட் நிஜமாலே ஒரு இடத்த அதிகமாக இடி தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஆல்ரெடி அந்த நெகட்டிவ் லீடர் பாசிட்டிவ் லீடரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட்ல தான் கண்டுபிடிச்சி ஜாயின் ஆகியிருக்கு. திரும்ப நம்ம அங்கேயே போனால் என்ன ஒரு டிஸ்சார்ஜை ஈஸியாக பண்ணிடலாம்னு சொல்லி இடி திரும்ப அதே பாயிண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆக தான் பார்க்கும். அந்த பாயிண்ட் உயரமாக இருக்கும் பட்சத்தில் திரும்ப அதே இடத்துல இடி விழுறதுக்கான வாய்ப்புகள் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த இடத்துல நிறைய அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் ஒன்றா சேர்ந்துருக்கு, திரும்பவும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இடி ஒரே இடத்த பலமுறை தாக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அந்த மாதிரி ஒரே இடத்த பலமுறை அடிக்கவும் செஞ்சிருக்கு. ஸோ நெகட்டிவ் சார்ஜஸ் பூமியில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜஸ் கூட மர்ஜ் ஆகிறத நெகட்டிவ் Lightning சொல்லுவாங்க. சிஜி மைனஸ், அதாவது க்ளவுட் டு கிரவுண்ட் Lightning மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் இதுவே அந்த நெகட்டிவ்க்கும் மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த க்ளவுடோட மேற்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் சார்ஜஸும் ஒரு வகையில் இந்த க்ளவுடுக்கு கீழே வந்து தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சார்ஜஸ் கூட ஒன்றா சேர்ந்து C G plus cloud to ground plus லைட்னிங்ஸை உருவாக்கும். நெகட்டிவ் லைட்னிங்ஸை விட பாசிட்டிவ் லைட்னிங்ஸோட உருவாக்கம்ங்கிறது கம்மி. அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் லைட்னிங்ஸ் தான் பாசிட்டிவாக இருக்குமா, மீதி எல்லாமே நைன்ட்டி பர்சன்ட் லைட்னிங்ஸ் நெகட்டிவாக தாங்க இருக்கும். இது ரெண்டுமே பார்க்க மின்னல் போல தாண்டா இருக்குது, இதில் என்ன வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா வெல் அந்த வித்தியாசத்தை நான் சொல்லிட்ட அப்புறம் நீங்கள் மின்னலை இந்த மாதிரி பார்க்க மாட்டீங்க. நெகட்டிவ் லைட்னிங்ஸை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. நெகட்டிவ் லைட்னிங்ஸ் மிட் லெவலில் உருவாக்கப்படுற அந்த காரணத்தினால ஏகப்பட்ட குட்டி குட்டி பாக்கெட்ஸ் ஆஃப் நெகட்டிவ் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒன்றா சேர்ந்துருக்கும். ஸோ இதனால் ஒரு மின்னல் தரைப்பகுதியை ஒரு செகண்ட் அடிச்சிட்ட அப்புறம் அதே இடத்துல ஃப்ளாஷ் ஆகும். மற்ற அந்த நெகட்டிவ் சார்ஜஸ் எல்லாத்தையுமே அது கீழே இருக்க அந்த பாசிட்டிவோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஃப்ளாஷ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு மின்னல் பார்க்கறதுக்கு ரெண்டு மூணு மின்னல் ஒரே இடத்துல அடிச்ச மாதிரி எஃபெக்டை கிரியேட் பண்ணும். மிட் லெவலில் இருக்கும்போது இந்த நெகட்டிவ் சார்ஜஸோட அபண்டன்சி அதிகமாக இருக்கும். அது டிராவல் பண்ணக்கூடிய அந்த டிஸ்டன்ஸும் நீளமும் கம்மியாக இருக்க அந்த காரணத்தினால ஒரே இடத்துல ரெண்டு மூணு ஃப்ளாஷஸை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவ் லைட்னிங்ஸ்னு அர்த்தம். பட் அதுவே பாசிட்டிவ் Lightning மழை மேகத்தோட உச்சிலேருந்து கீழே வருது. நெகட்டிவ் Lightning ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸை விட அது அதிக தூரம். அண்ட் அதுவுமே நெகட்டிவ் சார்ஜஸை கடந்து தான் வந்தாகணும். அண்ட் மழை மேகத்துக்கு மேலே அதிகமான பாசிட்டிவ் சார்ஜஸ் கலெக்ட் ஆகியிருக்கும். கீழே இருக்கக்கூடிய நெகட்டிவ் சார்ஜஸோட இம்பாக்ட் கம்மியாக இருக்க அந்த காரணத்தினால இப்படி ட்ராவல் பண்ணி வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் பூமியை தொட்டால் ஒரே செகண்டில் மொத்தமாகவே டிஸ்சார்ஜ் ஆகிடும். நெகட்டிவ் போல் டக்கு டக்குன்னு அது டிஸ்சார்ஜ் ஆகாமல் ஒரே ஷாட்டில் மொத்த எனர்ஜியுமே வெளிவிட்டுரும். ஒரே ஸ்ட்ரோக் தான், பிரான்ச்சஸுமே உருவாகாது. ஐ மீன் கம்மியாக இருக்கும் நெகட்டிவ்ஸோட இந்த பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸோட அந்த பிரான்ச்சஸ்ங்கிறது கம்மியாக இருக்கும். செம்ம பவர்ஃபுல் அண்ட் பிரைட்டான ஒரு மின்னலாக தான் அமையும். ஏன்னா இந்த சமயத்தில் உருவாக்கப்படக்கூடிய அந்த டெம்பரேச்சருங்கிறது முப்பதாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகுமாங்க. சூரியனோட மேற்பரப்பை விட ஆறு மடங்கு அதிகம். அவ்வளோ ஹீட் அண்ட் எனர்ஜி வந்து பார்த்தோன்னா அது வெளிவிடும். நெகட்டிவ் சார்ஜஸ் ஃப்ளாஷ் ஆகி ரிட்டர்ன் ஸ்ட்ரோக் அதிகமாக இருக்கும். பாசிட்டிவ் சார்ஜஸ்க்கு ஓங்கி அடித்தா ஒரு டன் வெயிட்ராங்கிற மாதிரி மொத்த எனர்ஜியுமே ஒரே ஷாட்டில் வெளிவிட்டுரும். அண்ட் இந்த மின்னலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்க மாதிரியும் தெரியும், பெரிய பிரான்ச்சஸும் இருக்காது. நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the மின்னல்கள் நெகட்டிவ் லைட்டிங்காக தான் இருக்கும். பாசிட்டிவ் லைட்டிங்கை பார்க்குறது கம்மி தான். ஏன்னா முக்கால்வாசி பாசிட்டிவ் லைட்னிங்கிறது வானத்திலே நடந்து முடிச்சிடும். மழை மேகங்கள் லேயர் பை லேயராக பக்கத்து மேகங்கள் கூட கனெக்ட் ஆகி தானே இருக்கும். இதில் ஒரு மழை மேகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இன்னொரு மழை மேகத்தோட அந்த நெகட்டிவ் சார்ஜஸ் பாசிட்டிவோட ஒன்றா பாண்டாகி அந்த மழை மேகங்களுக்குள்ளேயே மின்னல் அடிச்சிடும். ஸோ இதை தான் இன்ட்ரா கிளவுட் Lightning சொல்லுவாங்க. எண்பது பர்சன்டேஜ் லைட்னிங்கிறது மழை மேகங்களுக்குள்ளேயே நடந்து முடிச்சிருங்க. மிச்சம் தான், மிச்சம் டுவெண்ட்டிலேருந்து டென் பர்சன்டேஜ் தான் பூமிக்கு வருது. அதுவே எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் மின்னல் நடக்கிற அந்த சமயத்தில் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி முப்பதாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் ஒரு மைக்ரோ செகண்டில் அதிகமாகும். இந்த வெப்பம் தான் வெளிச்சத்தை கொடுக்குது. அண்ட் இப்படி அந்த வெப்பம் அதிகமாகிற அந்த சமயத்தில் அந்த ஸ்பெசிஃபிக்கான லொக்கேஷனில் மட்டும் காற்று ஆவி ஆகிடுங்க. சுற்றி இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர் இந்த காற்றோட மேட்ச் ஆகாத அந்த சமயத்தில் ஒரு ஷாக் வேவ் உருவாகுது. சில ஜெட்டெல்லாம் சத்தத்தோட ஸ்பீடை ரீச் பண்ணும்போது ஒரு ஷாக் வேவ் கிரியேட் ஆகும்ல, அந்த மாதிரி தான் அந்த ஷாக் வேவை தான் நம்ம இடியாக உணர்றோம். அண்ட் இது ஆப்வியஸாக ஒலி சவுண்ட் வேகத்தில் ட்ராவல் பண்ணும். அதாவது மூணு செகண்டில் ஒரு கிலோமீட்டர் ரீச் பண்ணும். இதை வச்சு ஒரு மின்னல் எவ்வளோ தூரத்தில் உருவாகி இருக்குங்கிறத நம்மளால நோட் பண்ண முடியுங்க. அதாவது ஒரு மின்னலை நீங்கள் பார்த்து மூணு செகண்ட் கழித்து உங்கள் காதில் அந்த இடியோட சத்தம் கேட்டுச்சுன்னா அந்த மின்னல் நீங்கள் இருக்க திசையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் விழுந்திருக்குன்னு அர்த்தம். இதுவே ஆறு செகண்ட் கழித்து அந்த இடியோட சத்தம் உங்களுக்கு கேட்டுச்சுன்னா அது ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு அர்த்தம். ஒன்பது செகண்ட்னா மூணு கிலோமீட்டர் தூரம் ரஃபா. ஸோ ஒரு மின்னலை பார்த்து இடியோட சத்தத்தை வச்சு கிட்டத்தட்ட அந்த மின்னல் எங்கே விழுந்திருக்குங்கிறத முதற்கொண்டு உங்களால் நோட் பண்ண முடியும். சில மின்னல்கள் வானத்துக்குள்ளேயே அந்த மேகங்களுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணும். பூமியை ரீச் பண்ணாமல் நூறு இருநூறு கிலோமீட்டர் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த மின்னல்கள் இருக்கதாங்க செய்யுது. இப்போ நான் சொன்னதை வச்சு மின்னல் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு சொல்லி பார்த்து கண்டுபிடிக்க போகிறேன்னு மட்டும் கிளம்பிடாதீங்க. ஏன்னா மின்னலை பார்த்தா கண்ணு போயிடுன்னு சொல்லுவாங்களே, அது பொய்லாம் கிடையாது.
உண்மைதான். ஒரு மின்னல் உருவாகிற அந்த சமயத்தில் ஸ்பிளிட் செகண்டுக்கு சூரியனோட அஞ்சு மடங்கு அதிக வெப்பத்தை வெளிப்படுத்துகிற அந்த காரணத்தினால அதோடைய வெளிச்சமும் அதிகமாக தான் இருக்கும். இந்த மின்னல்களை நம்ம வெறும் கண்களால் பார்த்தோன்னா நம்ம ரெட்டினா, கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லைட் சென்சிட்டிவ் லேயர் ப்ளீச் ஆகிடும். டெம்பரரி ஐ லாஸுங்கிறது நடக்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீச்சுங்கிறது பேர்ன் ஆகும். ரெட்டினா பேர்ன் ஆச்சுன்னா கண்ணு தெரியாது, அவ்வளோதான். மின்னல்களை நேருக்கு நேர் பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இடி மின்னல் நடக்கும்போது வெளியில் போகிறத நிறுத்திக்கோங்க. அதுவும் முக்கியமாக உங்கள் தலைமுடியோ இல்லை கை காலில் இருக்கக்கூடிய அந்த முடியோ மெய் செலுத்தது போல் அப்படியே எழுந்து நின்றுச்சுன்னா உங்கள் மேலே இடி விழுறதுக்கான வாய்ப்புகள் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். உடனே ஓடி போய் ஒரு பில்டிங்குள்ளேயோ இல்லை காருக்குள்ளேயோ ஒழிஞ்சிக்கிறது நல்லது. கார் கம்ப்ளீட்டாகவே மெட்டல் பார்ட்ஸால் உருவாக்கப்பட்டிருக்கும். அண்ட் கீழே டயருமே பர்ஃபெக்டான ஒரு கிரவுண்டிங்கை உருவாக்குற அந்த சமயத்தில் இடி கிட்டுறது காரோ பில்டிங்கும் உங்களை காப்பாற்றும். சப்போஸ் உங்கள் மேலே இடி விழுந்துச்சுன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரியாக்ஷன் உருவாக்க தான் செய்யும். பட் மோஸ்ட்லி அதிக வெப்பம் இன்ஸ்டண்ட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிற அந்த காரணத்தினால இடி விழுந்த ஒருத்தரோட உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும். கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரோட்டீன் கிளான்ஸுங்கிறது ஈஸியாக டிஸ்ட் இடி அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணுற அந்த சமயத்தில் காலப்போக்கில் இடி விழுந்தவங்களோட கண்ணும் தெரியாமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இடி விழுந்தும் தப்பித்தவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பட் அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க வேணாமே. ஸோ இந்த மழை பெய்யும் போதோ இல்லை இடி இடிக்கும் போதோ உஷாராக இருந்துக்கோங்க. This is Un Signed, signing off.